இன்றைக்கி வந்து இந்த வெயிலுக்காக சூப்பரான ஒரு கம்மங்கூழ் தாங்க செய்ய போகிறோம். கம்மங்கூழ் வந்து ரொம்பவே குளிர்ச்சியான கம்மங்கூழ் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் கம்பு பாருங்கள் வச்சுருக்கேன். இப்போ கம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு 3 மணி நேரம் அப்படியே அந்த ஈரத்துலேயே ஊறிச்சுனாவே நம்மளுக்கு மிக்சியில் அரைக்கும் போது நல்லா மாவாயிரும். இப்போ நம்ம வந்து எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறோம். நான் வந்து இதில் ஒரு 3 கப்பு போடுறேன். கூழ் காய்ச்சும் போது நிறையாவே வரும். இது நல்லா வாசமாக இருக்கும். கூழ் குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கம்மங்கூழ் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இப்போ நான் 3 கப்பு போட்டுக்கிட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கிறோம், ஏன்னா கூழ் குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. அதனால் இன்னும் ஒரு 3.5 கப்பாக போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கழுவு கழுவிடுவோம். இது ரொம்ப நேரம் வந்து கம்பு ஊற வேண்டியதில்லை. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா போதும். அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடித்து கூழ் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம மாவு வந்து பாருங்கள், கம்பு ஊற வச்சுருக்கோம். கம்மங்கூழ் காய்ச்சறதுக்காக ஊற வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சியில் நம்ம மாவாக்கிக்கிடுவோம். மாவாக்கி ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக கம்மங்கூழுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கிடுவோம். ரொம்பவே டேஸ்டியான ஒரு கூழ் தான் நம்மளுக்கு இப்போ காட்ட போகிறோம். வெயிலுக்கு ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட கூழ். பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு பக்குவம் இருந்தால் போதும். கூழ் காய்ச்சறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மாவையும் அரைச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு மிக்சி போட்டுக்கிறேன். இப்போ கூழுக்கு ஓலை காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து கூழுக்கு வெந்தனம் வேணும் இல்லையா, அதனால பாருங்கள் சின்ன வெங்காயம் உரிச்சுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் உரிச்சுக்கிட்டு கொத்தரை வத்தை வறுத்துக்கிடுவோம். பச்சை மிளகாயை நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி சால்ட் உப்பு போட்டுக்கிடுவோம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கூழ் வந்து ரொம்பவே மருத்துவ குணம் கொண்டதுனால நல்லாயிருக்கும். இந்த கூழ் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களை எழுதி குடிக்கலாம். அப்புறம் இந்த மாங்காய் இருக்கு பாருங்க, இந்த மாங்காயை நம்ம அறுத்து அப்படியே முழுசாக உப்பில் போட்டு பிரட்டி வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். சரியா? அந்த பாருங்க, நான் பார்க்குறேன் பாருங்க. அறுத்து சின்ன சின்னதாக கீத்து போட்டுக்குவோம். இது எங்கள் பேரக்குட்டி மரத்துலையே ஏறி நான் இந்த மாங்காய் தான் அறுக்கணும் அப்படின்னு சொல்லி அறுத்துக்கிட்டு வந்தாங்க. வியாபாரத்துக்கு போன இடத்துல அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் அறுத்துட்டு வந்தாங்க. ஒரு 5 காய் கொண்டு வந்தாங்க அந்த பலாக்கொட்டையோட சேர்த்து. இப்போ அறுத்து நம்ம இதில் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறோம், தனியாகவும் வச்சுக்கிறோம். ஓகே, இப்போ உலை நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க கம்பு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்டு கட்டிப்படாமல் கிண்டணும். இது மாதிரி ஒத்தாப்படி கரைச்சிக்கிறணும். இப்போ நம்ம கிண்டுவோம். கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பிடிச்சிக்கும். கூழ் வந்து நம்ம கைவிடாமல் அப்படி கிண்டணும், இல்லைன்னா நம்மளுக்கு கீழே பிடிச்சிக்கும் அடியில். அதனால நல்லா பொங்கி கொதித்து வேகம் தொட்டிக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கம்மங்கூழ் இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கம்மங்கூழ் தான். அதுலேயும் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி. நல்லா கொதிச்சு வந்தோன்னே நம்ம வந்து அடுப்பை வந்து சின்னதாக வச்சிடணும். இப்போ கூழ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்த பக்குவம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த குருணையாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த விளிம்பில் தெரியுது பாருங்க. இதை இப்படி அமுக்குனாலே வெந்துருச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து காலையிலக்கு கரைச்சி வத்த வடகம் வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதை. இப்போ கூழை நம்ம இறக்கி வச்சுருவோம். இப்போ கூழுக்கு வந்து நம்ம வத்த வறுக்கணும். என்னென்ன வத்த வறுக்க போகிறோம்னா, பச்சை மிளகாய் வச்சுருக்கோம் பாருங்க. பச்சை மிளகாய், சுண்ட வத்தல், அதுக்கப்புறம் மாங்காய் வந்து அறுத்து மிளகாப்பொடி போட்டு வச்சுருக்கோம். பச்சையாக வந்து மாங்காய் கீற்று போட்டு வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கொத்தரை வத்தலும் நம்ம வறுத்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொத்தரை வத்தலை ஃபஸ்ட்டு வறுத்துக்கிடுவோம். இந்த சாரலியில் அரைக்கும் போது எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் சுண்ட வத்தல். சுண்ட வத்தலெல்லாம் ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் இருக்குது. சுண்ட வத்தல் சாதாரணமாக நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது கசப்பு சுண்ட வத்தலாக இருக்கணும். மலை சுண்ட வத்தல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வத்தலாக இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. பச்சை மிளகாய் லைட்டாக வதக்கி விட்டு ஒரு உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சால்ட் உப்பு தூவி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கம்மங்கூழ் ரெடி ஆயிருச்சு. கம்மங்கூழுக்கு தொட்டுக்கிற கொத்தரை வத்தை, மாவத்தை, வெங்காயம், பச்சை மிளகாய், சுண்டை வத்தை எல்லாம் வச்சுருக்கோம். வாங்க கூழ் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.